ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்திங்கன்னா சதவீதமும் தனி வட்டியும் இவற்றை முயல்க. பேஜ் நம்பர் 29இல் பார்த்தீங்கன்னா ரெண்டு இவற்றை முயல்கன்னு இருக்கும். மேலே ஒன்று கீழே ஒன்று. மேலே இருக்கிறது பார்ட் 1ன்னு போட்டு இருக்க முன்னாடி எடுத்துக்காட்டுக்கு ஒரு கணக்குக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் பாருங்கள், இது பார்ட் 2னா கீழே இருக்கிறது இவற்றை முயல்க கணக்குக்கு ஆன்சர். அப்போ கொஷின் பாருங்கள், சதவீதத்தை பின்னங்களாக மாற்றும். சதவீதமாக கொடுத்துருப்பாங்க, அதுக்கு நம்ம பின்னமாக மாற்றணும். அப்போ பின்னமாக மாற்றணும்னா 100ஆல் வகுத்திடணும். அப்போ 50% பார்த்தீங்கன்னா 50/100ன்னு வரும். 50/100னா அப்போ இது பார்த்தீங்கன்னா ஓர் 50 50, ரெண்டு 50 100. அப்போ இதுக்கு ஆன்சர் என்ன வருது? 1/2. அப்போது பின்னமாக மாற்றிட்டோமா, அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 1/2. அதுக்கப்புறம் பாருங்கள், ரெண்டாவது கொஷின் 75%. அப்போது 75% is equal to 75/100. ஏன்னா பின்னமாக மாற்றணும். அப்போது இது பார்த்தீங்கன்னா 25ஆம் வாய்ப்பாடில் அடிக்கலாம். அப்போ 3 25 75, 4 25 100. அப்போ இதுக்கு ஆன்சர் என்ன வருது? 3/4. அப்போ பின்னமாக மாற்றிட்டோமா, அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் மூணாவது கொஷின் பாருங்கள், 250%. அப்போ இது மாற்றணுன்னா 250% is equal to 250/100. அப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா 50ஆம் வாய்ப்பாடில் அடிக்கலாம். 2 50, இது 5 50ன்னு வரும். அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 5/2ன்னு வரும். அதுக்கப்புறம் நாலாவது கொஷின் பாருங்கள், இது எடுத்துக்காட்டு சம்மில் கொடுத்துருப்பாங்க, அதே மாதிரி தான் இதுவும் பண்ண. அப்போ பாருங்கள், 30 1/5%னா அப்போது இது பாருங்கள் கலப்பு பின்னத்தில் இருக்குதுங்களா. கலப்பு பின்னமாக இருக்குதுன்னா தகா பின்னமாக மாற்றணும். அது அப்போது தகா பின்னமாக நீங்கள் மாற்றணுன்னா இந்த முழு எண்ணம் பகுதியில் இருக்க எண்ணை பெருக்கிட்டு தொகுதியில் இருக்க எண்ணை கூட்டிட்டு பை போட்டு பகுதியில் என்ன இருக்கோ அதை அப்படியே எழுதணும். அப்போ பாருங்கள், 30 பெருக்கல் 5 கூட்டல் 1/5 வகுத்தல் 100. ஏன்னா இது பின்னமாக மாற்றணும்னா வகுக்கணும் 100ஆல், அதனால. அப்போ இது பெருக்குனிங்கன்னா 150 கூட்டல் 1/5 பை 100. அப்போது இது கூட்டினீங்கன்னா 151/5 வகுத்தல் 100. அப்போ இது பார்த்தீங்கன்னா 5 இங்கே வகுத்தலில் இருக்குதுங்களா, வகுத்தலில் இருக்கு கீழே வந்துச்சுன்னா பெருக்கலாக மாறிடும். அப்போது 151/100 பெருக்கல் 5. அப்போது இது பெருக்குனிங்கன்னா 151/500. இப்போ ஆன்சர் பார்த்தீங்கன்னா 151/500. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் அஞ்சாவது கொஷின் பாருங்கள், 7/20%. அப்போது 7/20% is equal to 7/20/100. அப்போது 100னா இது பாருங்கள், 20 இங்கே வகுத்தல் இருக்கு, கீழே வந்துச்சுன்னா பெருக்கலாக மாறிடும். அப்போது 7/100 பெருக்கல் 20. அப்போது 20ஆல் பெருக்குனிங்கன்னா 2000ன்னு வரும். அப்போது 7/2000. அப்போ இது பார்த்தீங்கன்னா எந்த வாய்ப்பாடுலையும் வகுப்படாது. அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 7/2000 அப்படியே வரும். அதுக்கப்புறம் ஆறாவது கொஷின் பாருங்கள், 90%. அப்போது 90% is equal to 90/100. அப்போது 90/100 பார்த்தீங்கன்னா 10ஆம் வாய்ப்பாடில் நீங்கள் அடிக்கலாம். அப்போது அப்படி அடிக்கலைனாலும் இந்த பூஜ்ஜியம் இந்த பூஜ்ஜியம் கேன்சல் பண்ணின்னு கேன்சல் பண்ணி என்ன மீறுது? 9/10. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 9/10. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இவற்றை முயல்கள் என்னது முடிஞ்சிச்சு எல்லாமே.